Doctor, engineer, IAS, IPS, இப்படி அவர்கள் நீங்கள் ஒரு ஏதோ ஒரு பணி, ஆசிரியர், அரசு அலுவலர், இப்படி நீங்கள் அவர்களை படிக்க வச்சா அந்த படிப்பை அவர்களே நினைத்தாலும் தொலைக்க முடியாது. அதற்காக பெற்றோர்கள் தியாகம் செய்ய வேண்டும். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்தே முந்தி இருப்ப செயல் என்பார் வள்ளுவர். இப்போ பிரபு வந்தவொடனே எல்லாம் வாங்க வாங்கன்னு எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க. அதான் தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்தே முந்தி இருப்ப செயல். அவர் படிச்சிருக்காரு, டிஎஸ்பியாக இருக்கார், அதனால தான் வந்தவுடனே வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாரும் எந்திரிச்சு உட்கார வைக்கிறோம். அது தந்தை மகற்கு செய்தது, மகனுக்கு செய்கிற கடமை. அதே மாதிரி எல்லாரும் செய்யணும். அதுபோல் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லனும் சொல் என்பார் வள்ளுவர். அதாவது குழந்தைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டியது என்ன? நன்றி கடன்.